Mahanadi serial இப்போ விஜய் டிவில டாப்ல இருக்கு. ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா ஒளிபரப்பாயிட்டும் வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா விஜய் காவேரி ஜோடிக்குன்னே தனி ரசிகர்கள் பட்டாளங்கள் இந்த சீரியலை விரும்பி பார்த்துட்டு வராங்க. மேலும் ரீசெண்டா இந்த சீரியலோட சக்சஸ் கொண்டாடுற வகையில சில ரசிகர்களை கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி அந்த நிகழ்ச்சியை கிராண்டா நடத்தி முடிச்சிருந்தாங்க. என்னதான் இந்த சீரியலுக்கு ஒரு பக்கம் ரசிகர்கள் பயங்கரமான சப்போர்ட்டை கொடுத்துட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் சீரியல்ல வர விஜய் காவேரி ஜோடியை ரொம்பவே பிடிச்சி போய் சோசியல் மீடியால நடிகர் சுவாமிநாதனையும் நடிகை லட்சுமி பிரியா அவர்களையும் சேர்த்து வச்சு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. அது ஒரு கட்டத்துல சீரியலை தாண்டி பர்சனல் லைஃப்குள்ளையும் கொண்டு போற மாதிரி அவங்க கிட்டயே நீங்க ரியல் லைஃப்ல மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லயும் ஒன்னா இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு ஏற்கனவே நடிகர் சுவாமிநாதன் மற்றும் நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் சீரியல்ல நீங்க விஜய் காவேரி ஜோடிக்கு கொடுக்கிற லவ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி, ஆனா இத ரியல் லைஃப்குள்ள கொண்டு போகாதீங்க, அது எங்களோட பர்சனல் லைஃப அஃபெக்ட் பண்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது உண்மையான சில ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டு விஜய் காவேரிக்காகவே சப்போர்ட்டும் பண்ணிட்டு வர்றாங்க. அதே சமயத்துல சில ரசிகர்கள் வேணும்னே சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி பிரியா அவர்களை வச்சு கொஞ்சம் தப் தப்பான எடிட் பண்ணி அவங்க ஒன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில வீடியோ போட்டுட்டும் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் ரொம்பவே கோபமா அவரோட சமூக வலைதளங்கள் பக்கத்துல சில விஷயங்களை சொன்னா புரிஞ்சுக்கோங்க. சீரியல்ல நாங்க நடிக்கிறதுக்கு காசு கொடுக்கறாங்க, அதனாலதான் அதுல நாங்க நடிக்கிறோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்க விஜய் காவேரி கேரக்டருக்கு எவ்வளவு வேணா லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க, நாங்க தாராளமா ஏத்துக்கிறோம். ஆனா பர்சனலா எங்களை வச்சு எதுவும் பேசாதீங்க, அது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இதை நிறைய டைம் சொல்லிட்டோம், ஆனா இப்படியே தான் நடந்துட்டு வருது. நான் எல்லாரையும் தப்பா சொல்லல, ஆனா ஒரு சில அறிவு இல்லாதவங்க ரொம்பவே தப்பா போறாங்க, அவங்களுக்காக மட்டும்தான் இது சொல்றேன் அப்படின்னு கோபமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நமக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.